நம்ம ராஜேஸ்வரியை நம்பி நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம் போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம விஜயும் வெண்பாவும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டிவோர்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணி கடைசியில் விஜயை விட்டு பிரியறதுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இவங்க ட்ராப் பண்ணி பண்ணப்பட்ட ஒரு பிளான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சும்மா விடக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாயரை வச்சு அடுத்தடுத்த மூவ் பண்ணி கடைசியில் நம்ம விஜய் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, இவங்க எல்லாருமா சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதை ஜோடிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணால் பார்த்த சாட்சியே கிடையாது, இவங்க பொய் சாட்சி அப்படின்றது எல்லாத்தையுமே நிரூபித்து நம்ம விஜயை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. நம்ம வெண்பா கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் பார்க்கும்போது அந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. இப்போ எப்படியோ ஒரு வழியாக நம்ம விஜய் வெளியே வந்ததுனால விஜய், மல்லி, வெண்பா மூணு பேரும் ரொம்ப ஹாப்பியாயிடுறாங்க. இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் சரியான சங்கு தான் அப்படின்னு சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.